வணக்கம். இப்போ வந்து குருபெயர்ச்சி அதிசார பலன்கள் தனுசு ராசிக்கு பார்க்கலாம். ராசிநாதன் குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால தொட்டது துலங்கும், புதிய உத்வேகத்தோடு செயல்படுவீங்க. உத்தியோகத்தில் எதிர்பார்ப்பு நிறைவேறும். உயர் பதவியில் இருப்பவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய தம்பதிகளுக்கு அழகான வாரிசு உருவாகும். உடன் பிறந்தவர்களிடையே ஏற்பட்ட மன வருத்தங்கள் நீங்கும். அவசர தேவைக்காக வாங்கிய கடனை தீர்ப்பதற்கு புதிய வழி பிறக்கும். காது தொண்டை சம்பந்தமாக உபாதைகள் வரலாம். தைராய்டு பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. மாணவர்கள் உயர்கல்வியில் பயில கடல் கலந்து கடந்து செல்லும் வாய்ப்பு உண்டு. அடிக்கடி செலவு வைத்து கொண்டிருந்த வாகனத்தை மாற்றுவீர்கள். மாமனாருக்கான மருத்துவ செலவுகளுக்கு இடம் உண்டு. நண்பர்களிடையே அதிக நெருக்கம் வேண்டாம். உல்லாச பயணங்களையும் தவிர்ப்பது நல்லது. வழக்குகளில் சிக்கியவர்கள் அதிலே மிகவும் கவனமாக இருப்பது அவசியம். சிலர் உங்களுக்கு எதிராக சதி செய்யலாம். மகளுக்கு நல்ல இடத்திலிருந்து வரன் அமைவதற்கான காலம் இது. வியாபாரத்தில் இரட்டிப்பு லாபம் உண்டு. பழைய இருப்புகள் விற்று தீரும். போட்டிகள் குறையும். சிலர் மொத்த வியாபாரத்தில் ஈடுபடுவார்கள். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை காகத்துக்கு உணவு வைக்கணும். சனீஸ்வரருக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யவும். கிருத்திகை விரதமிருந்து முருகனை வணங்கவும். மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.